அனைவருக்கும் வணக்கம். பாவங்களையும் துன்பங்களையும் போக்கி சுகபோகமான வாழ்க்கை தரக்கூடிய புண்ணியமான மாதம்தான் புரட்டாசி மாதம். இந்த புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு மட்டுமின்றி அம்பிகைக்கும் உரிய மாதமாக அமைவதால் இது தெய்வீக அருள் நிறைந்த அற்புதமான மாதமாகும். அந்த வகையில் இந்த புரட்டாசி மாதமானது செப்டம்பர் 17ஆம் தேதியன்று துவங்குகிறது. புரட்டாசியின் முதல் கடைசி ஆகிய 2 நாட்களுமே பௌர்ணமி திதியாக அமைவதால் இந்த நாளில் செய்யக்கூடிய சத்யநாராயண பூஜை மிகவும் சிறப்பு வாய்ந்தது. செப்டம்பர் 17ஆம் தேதி துவங்கி அக்டோபர் 17ஆம் தேதி வரை அமைந்துள்ள புரட்டாசி மாதம் பல்வேறு சிறப்புகளை உள்ளடக்கியது. அந்த வகையில் கடகராசிக்காரர்கள் இந்த புரட்டாசி மாதத்தில் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாம் பெறப்போகிறார்கள் என்பதை பத்தின பல முக்கியமான கணிப்புகளை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். எனவே கடகராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. கிரக நிலையை பொறுத்தவரை தனவாக்கு ஸ்தானத்தில் குரு பகவான், தைரிய வீரிய ஸ்தானத்தில் செவ்வாய், பஞ்சமஸ்தானத்தில் சூரியன் புதன், ரணருண ரோகஸ்தானத்தில் சுக்கிரன் கேது, லாபஸ்தானத்தில் சனி வக்ர நிலையிலும், ஐனசைன போகஸ்தானத்தில் ராகு என்று கிரகங்கள் இருக்கின்றன. மேலும் புரட்டாசி மாத ஆரம்பத்தில் கன்னி ராசியில் சூரியனின் பெயர்ச்சியும், துலாம் ராசியில் பெயர்ச்சியாகும் சுக்கிரன், கன்னி ராசியில் ஆட்சி பெற்று அமரக்கூடிய புதன், இந்த கிரக பெயர்ச்சி மற்றும் சேர்க்கையால் புத ஆதித்ய ராஜயோகம், சுக்கிர ஆதித்ய ராஜயோகமும் உருவாக இருக்கிறது. கடகராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் உங்கள் தொழிலுக்கு சாதகமான காலம். உங்கள் தொழில் வியாபாரம் தொடர்பான பயணங்கள் வெற்றியை கொடுக்கும். வேலையில் மும்முரமாக செயல்படுவீர்கள். பரபரப்பான மாதமாக இருந்தாலும் உங்கள் செயல்கள் மூலம் வாழ்க்கையில் சாதகமான தாக்கத்தையும் பெற்றிடலாம். மாணவர்கள் கல்வியில் அர்ப்பணிப்பாக செயல்படுவார்கள். நல்ல மதிப்பெண்களையும் பெறலாம். புதிய பாடங்களை கற்பதில் ஆர்வம் அதிகரிக்கும். கல்வி தொடர்பான முயற்சியிலும் வெற்றி வழிவகுக்கும். குடும்ப வாழ்க்கையானது கலவையான பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். குடும்பத்தில் உங்களின் மரியாதை அதிகரிக்கும் என்றாலும் ஒரு சில நேரங்களில் கடுமையான வார்த்தைகளால் வீட்டில் பிரச்சனைகள், வாக்குவாதங்கள் ஏற்படலாம். எனவே பேச்சில் கட்டுப்பாடு அவசியம். காதல் திருமணம் உறவில் சாதகமாக இருக்கும். வாழ்க்கை துணையுடன் வெளிப்படை தன்மையுடன் நடந்து கொள்ளுங்கள். துணையின் உணர்வுகளை புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும். தேவையற்ற உணர்ச்சி வசப்படுவதையும் தவிர்க்க வேண்டும். நிதிநிலை ரீதியாக ஓரளவு சாதகமான பலனை பெறுவீர்கள். புதிய வருமான வாய்ப்புகள் பெற போராட வேண்டியதாக இருக்கும். உங்களின் செலவு விஷயத்தில் கவனம் தேவை. உங்களால் பணத்தை சேமிக்கவும் முடியாது.
உடல் நலனில் அதிகமான கவனம் செலுத்த வேண்டிய மாதம். உங்களுடைய பழக்க வழக்கம், உணவு பழக்க வழக்கம், ஆரோக்கியம் தொடர்பாக பிரச்சனைக்கு காரணமாக அமையலாம். வண்டி வாகன பயன்பாட்டிலும் கவனம் தேவை. கடகராசிக்காரர்களுக்கு கிரகங்களின் பெயர்ச்சி மிகவும் சாதகமாக இருக்கிறது. எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றும், பெரிய வெற்றியையும் கொடுக்கும். எந்த முடிவு எடுத்தாலும் அது உங்களுக்கு சாதகமாக முடியும். மரியாதையும் பதவியும் உயரும். எடுக்கப்பட்ட முடிவுகளும் பாராட்டத்தக்க கூடியதாகவும் இருக்கும். தைரியம் மற்றும் மன உறுதியாலும் கடினமான சூழ்நிலைகளையும் எளிதாக கட்டுப்படுத்துவீர்கள். செல்வாக்கு மிக்க நபர்களுடைய தொடர்பும் அதிகரிக்கும். வீடு, குடும்பம் தொடர்பான ஒரு சில பிரச்சனைகளால் உங்கள் மனமும் குழப்பமாக இருக்கலாம். உணர்ச்சி பூர்வமாக எந்த விதமான முடிவுகளையும் எடுக்கக்கூடாது. இல்லையெனில் நீங்கள் தேவையற்ற பிரச்சனைகளையும் சந்திக்க வேண்டி இருக்கும். மாதத்தின் நடுப்பகுதியில் நீங்கள் எல்லா விதமான பிரச்சனைகளில் இருந்து கொஞ்சம் நிவாரணம் பெறுவீர்கள். மூதாதையர் சொத்துக்களை பெறுவதில் இருந்த தடைகள் நீங்கி குடும்பத்தினரின் அன்பும் நம்பிக்கையும் அதிகரிக்கும். திருமண பேச்சுவார்த்தைக்கு ஏற்ற காலம் அல்ல. மாதத்தின் தொடக்கத்தில் உங்கள் வேலை அல்லது உங்கள் கடின உழைப்புக்கான பலன்கள் சரியாக கிடைக்காமலும் போகலாம். நாட்கள் செல்ல செல்ல உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும். வியாபாரம் செய்பவர்கள் தங்கள் போட்டியாளரிடமிருந்து கடுமையான போட்டியையும் எதிர்கொள்ள வேண்டி இருக்கலாம். இருப்பினும் நீங்கள் கவலைப்படுவதற்கு பதிலாக சிந்திக்க வேண்டிய நேரம் இதுவாகவும் இருக்கும். இந்த நேரத்தில் உங்கள் தவறுகளை புறக்கணிக்காமல் திருத்த முயற்சி செய்தால் எதிர்காலத்தில் நல்ல வளர்ச்சியை பெறலாம். மாதத்தின் இரண்டாம் பாதியில் தற்பெருமை பேசுவது, கோபத்தை தவிர்க்க வேண்டும். இந்த நேரத்தில் உங்கள் பேச்சு, நடத்தை ஏற்கனவே நீங்கள் செய்த வேலையை கெடுப்பது மட்டுமல்லாமல் வளர்ச்சியையும் தடுக்கும். அதே போலவே உடல் ஆரோக்கியத்தில் இந்த மாதம் முழுவதுமே கவனம் தேவை. உங்கள் காதல் அல்லது திருமண வாழ்க்கையில் நீங்கள் மிகவும் கவனமாக கையாள வேண்டியதும் அவசியம். அடுத்ததாக பாதம் 4 புனர்பூசம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு அதிர்ஷ்டகரமான மாதம். நட்சத்திர நாதனுடன் குரு செவ்வாய் இணைந்து இருப்பதால் எதிர்பார்ப்பு 100% நிறைவேறும். மகிழ்ச்சி அதிகரிக்கும். மேற்கொள்ளக்கூடிய முயற்சி வெற்றியாகும். தொழில் வியாபாரத்தில் ஏற்பட்ட தடை அகலும். லாபம் அதிகரிக்கும். வேலையாட்களுடன் ஏற்பட்ட பிரச்சனை நீங்கும். உங்கள் தைரியம் மேலோங்கும். தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். குழந்தைக்காக ஏங்கிக் கொண்டிருந்தவர்களின் கவலையும் நீங்கும். திருமண வயதினர்களுக்கு தகுந்த வரன் வரும். உத்தியோகத்தில் இருந்த நெருக்கடியும் நீங்கும். பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த உயர்வு, இடமாற்றம் போன்றவையும் கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்பு உண்டாகும். அடைப்படாமல் இருந்த கடன்களும் அடையும். வீண் செலவுகளில் கவனம் தேவை. பெண்களுக்கு குடும்பத்தில் நம்பிக்கை அதிகரிக்கும். முயற்சி வெற்றியாகும். உடல் நலனில் ஏற்பட்ட சங்கடம் விலகும். சகோதரர்கள் வழியில் எதிர்பார்த்த உதவியும் கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் ஆர்வம் அதிகரிக்கும். அடுத்ததாக பூசம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு கேது பகவானால் உங்கள் சுயதிறன் வெளிப்படும். முயற்சிகளில் வெற்றி உண்டாகும். சமூகம் உங்களை உணரும். குரு சுக்கிரனால் இதுவரை இருந்த நெருக்கடிகளும் இல்லாமல் போகும்.
தொழில் உத்தியோகம் போன்றவற்றில் இருந்த தடை நீங்கி லாபம் உண்டாகும். குலதெய்வ அருளால் செல்வாக்கும் அந்தஸ்தும் உயரும். நீங்கள் யார் என்பதை நிரூபிப்பீர்கள். குரு மங்கள யோகத்தால் வருமானம் பல வழிகளிலுமே வரும். புதிய தொழில் தொடங்க நினைப்பவர்களுக்கு விருப்பங்கள் நிறைவேறும். உத்தியோகஸ்தர்களுக்கு செல்வாக்கு உயரும். வேலை வாய்ப்பிற்காக மேற்கொள்ளக்கூடிய முயற்சியும் வெற்றியாகும். கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட பிரச்சனை விலகி ஒற்றுமை அதிகரிக்கும். பெண்களுக்கு புதிய நம்பிக்கை ஏற்படும். மாங்கல்யஸ்தான அதிபதி வக்ரமடைந்து இருப்பதால் கணவருக்கு இருந்த பாதிப்புகளும் நீங்கும். பிள்ளைகளால் பெருமை ஏற்படும். குரு பார்வையால் புதிய நட்பும் திருமண வயதினர்களுக்கு பொருத்தமான வரனும் அமையும். சொத்து சேர்க்கை உண்டாகும். அரசியல்வாதிகளுக்கு பொறுப்புகள் தேடி வரும். மாணவர்கள் ஆசிரியர்கள் வழிகாட்டுதலை ஏற்பதும் நல்லது. அடுத்ததாக ஆயில்யம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு அதிர்ஷ்டமான மாதம். மாதம் முழுவதும் குரு சுக்கிரனின் சஞ்சார நிலைகள் உங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றும். கேது பகவான் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை உண்டாக்குவார். நீண்ட நாட்களாக தடைப்பட்டு வந்த முயற்சியும் இப்பொழுது நடைபெறும். வரவேண்டிய பணம் உங்களை தேடி வரும். வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். சிறிய முதலீட்டிலும் பெரிய லாபம் கிடைக்கும். பொன் பொருள் சேர்க்கை அதிகரிக்கும். உங்கள் எதிர்பார்ப்பு நிறைவேறும். ஒரு சிலருக்கு புதிய இடம், வாகனம் வாங்கும் யோகமும் உண்டாகும். உங்கள் வாழ்க்கையில் இருந்த சங்கடம் ஒவ்வொன்றாக விலக ஆரம்பிக்கும். சமூகத்தில் உங்களுடைய அந்தஸ்தும் செல்வாக்கும் உயரும். திருமண வயதினர்களுக்கு வரன் வரும். குழந்தைகள் குறித்த கவலைகளும் நீங்கும். ஒரு சிலருக்கு குழந்தை பேறு உண்டாகும். வேலைக்காக காத்திருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல் வரும். கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை அதிகரிக்கும். தீராமல் இருந்த பிரச்சனைகளும் முடிவிற்கு வரும். மாணவர்கள் படிப்பில் அக்கறை செலுத்துவது நல்லது. பொதுவாகவே ஒரு மாதத்தில் ஏதாவது ஒரு நட்சத்திரம், திதி, கிழமை ஆகியவைதான் சிறப்பாக இருக்கும். ஆனால் மாதத்தினுடைய அனைத்து நாட்களுமே சிறப்பு பெற்று புண்ணியமான பலன்களை தரக்கூடிய ஒன்றுதான் புரட்டாசி மாதம். இது தெய்வ அருள் மட்டுமின்றி முன்னோர்களின் அருளையும் நமக்கு பரிபூர்ணமாக பெற்றுக் கொடுக்கக்கூடியது. புரட்டாசி மாதத்தில் நாம் செய்யக்கூடிய வழிபாடும் வழங்கும் தானமும் முன்ஜென்ம பாவங்களை நீக்கி வாழக்கூடிய காலத்தில் மகிழ்ச்சியையும் வாழ்க்கைக்கு பிறகு இறைவனின் திருவடியில் இருக்கும் பாக்கியத்தையும் கிடைக்க செய்யும். மேலும் இந்த 2024 புரட்டாசி மாதமானது பல்வேறு சிறப்புகளை உள்ளடக்கியதாக வந்திருக்கின்றது. மாதத்தின் முதல் சனிக்கிழமையில் சங்கடஹர சதுர்த்தியும், இரண்டாவது சனிக்கிழமையில் ஏகாதசியும், கடைசி சனிக்கிழமையில் திருவோண விரதம், விஜயதசமி ஆகியவையும் வருகிறது. அதற்கு அடுத்த நாளே ஏகாதசியும் வருகிறது. அக்டோபர் 2ஆம் தேதியான புதன்கிழமை மகாலய அமாவாசையும் 2 பௌர்ணமிகளும் இந்த புரட்டாசி மாதத்தில் வருவது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. மேலும் இந்த மாதத்தில் திருப்பதி உள்ளிட்ட பெருமாள் கோவில்களில் பிரம்மோற்சவம் நடத்தப்படும். தெய்வங்கள் பெருமாளை வழிபட பூமிக்கு வரும் புரட்டாசி மாதம் சனிக்கிழமையில் பெருமாளுக்கு மாவிளக்கு ஏற்றி வழிபடுவது மிகவும் சிறப்பானது.
புரட்டாசி மாத சனிக்கிழமையில்தான் சனி பகவான் அவதரித்தார் என சொல்லப்படுவதால் சனி பகவானால் பாதிப்பு இருப்பவர்கள் புரட்டாசியில் விரதம் இருந்து அதில் வழிபடலாம். புரட்டாசி சனிக்கிழமையில் பெருமாளை வழிபட்டால் அனைத்து விதமான கஷ்டங்கள் துன்பங்களிலிருந்தும் விடுபடலாம். புரட்டாசியில் வரக்கூடிய சனிக்கிழமையில் விரதம் இருந்து பெருமாளை நினைத்து மனதார வழிபாடு செய்தால் ஏகாதசி விரதம் இருந்து வழிபட்ட புண்ணியமும் இந்த மாதம் முழுவதும் விரதம் இருந்த பலனும் கிடைக்கும். மாதங்களில் நான் மார்கழி என பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கீதையில் குறிப்பிட்ட மார்கழிக்கு இணையான தெய்வீக தன்மை கொண்ட மாதம்தான் புரட்டாசி மாதம். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.